பாருங்க, பிரளய காலத்துல பாருங்க, பிரளய காலத்துல மொத்தத்தையும் Samharam பண்ணி எம்பெருமான் அப்படி வைத்திருக்கும் போது உண்மைதான் என்னதான் பெருமாள் நல்லது பண்ணா கூட Samharam பண்ணணும்னா அப்போ மொத்தத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு என்ன இருக்கும், கோபம் இருக்கணும். அந்த கோபத்தினால்தானே Samharam நடக்கணும், மொத்தத்தையும் முழுங்கணும் இல்லையோ. அப்படி எம்பெருமான் பண்ணும்போது அப்போ அனுகிரகம் பண்ணும்படியாக திருப்பி சிருஷ்டி பண்ணும்படியாக எம்பெருமானுடைய கடாட்சத்தையே அப்படியே மாத்தினவர், கோப கடாட்சத்தை கருணா கடாட்சமாக மாத்தினவர் இந்த கருணா தேவியானவர். பிரளய ஆரபட்டீம், பிரளய காலத்தில் ஆரபட்டியாக இருக்கான். ஆரபட்டி தான் ஆர்ப்பாட்டம் சொல்றாங்க இல்லையோ, அந்த மாதிரி வந்து ஆரபட்டினா அந்த ஆர்ப்பாட்டத்தோடு கூட கோர தாண்டவமாக இருக்கக்கூடிய ததீக்ஷாம் எம்பெருமானுடைய கடாட்சத்தை பிரசபம், பிரசவம்னா தன்னுடைய பலாத்காரத்தினாலே இந்த தயாதேவியானவர் மாத்துறாராம். தயாதேவி, இது ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல அழகா ஒரு ஸ்லோகம் இருக்கு. தயாதேவி பரித்தியக்தம் சகலம் புவனத்ரயம் வினஷ்டப்பிராயம் அபவத் துவயா இதானீம் சமேதிதம் அப்படின்னு. இது தாயாரை குறித்து இருக்கக்கூடிய ஸ்தோத்திரம். இது லக்ஷ்மி பிராட்டியாரை குறித்து அதுல சொல்றார், தேவியே நீர் கைவிட்டுட்டீர்னா லோகமெல்லாம் மொத்தமும் அழிஞ்சு போயிடும், நீர் கடாட்சம் பண்ணீர்னா அப்ப லோகங்கள்லாம் மொத்தமும் திருப்பி உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்லோகத்துக்குள்ளதான் அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை எடுத்து சுவாமி தேசிகன் வியாக்கியானம் பண்ணச்ச பிரளய சிருஷ்டிகள் விவக்ஷிதம் சாதிச்சிருக்க. பிரளய காலத்துல தாயாருடைய கடாட்சம் கிடையாதான், நானா கவனிக்கணும். பிரளய காலத்துல என்ன கேட்டா பெருமாள் கடாட்சம் மாத்திரம்தான், தாயார் கடாட்சம் பிரளய காலத்துல கிடையாது. தாயார் வந்து பெரிய லெவலில் பிரளயம் எல்லாம் பண்றது கிடையாது எதுவுமே. எதுக்கு சம்ஹாரங்கள்லாம் பண்ணணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் உண்டு என்னதா. அதனால அப்படி இருக்கும்போது துவயாதேவி பரித்தியக்தம், தேவியே நீர் கைவிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, பெருமாள் எங்களை சம்ஹாரம் தான் பண்ணுவார், வேற வழி கிடையாது. தாயார் கைவிட்டார்னா பெருமாள் நமக்கு பண்றது Samharam தவிர வேற இருக்காது. ஆனால் துவயா இதானியும் சமேதித்தும், நீர் வந்து கட்டா நீ கைவிடாமல் நீரும் கடாட்சம் பண்ணீர்னா அப்போ பெருமாளுடைய கடாட்சமும் உம்முடைய கடாட்சத்தோட கூட சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுக்கிறது அப்படிங்கிற சுவாமி தேசிகன் சாயிச்சாமரியாக பிரளய காலத்துல பெருமாள் கடாட்சம், சிருஷ்டி காலத்துல தாயார் கடாட்சத்தோடு சேர்ந்த பெருமாள் கடாட்சம் அப்படின்னு சொல்ற. மோட்சத்திலையும் தாயார் கடாட்சத்தோடு சேர்ந்த பெருமாள் கடாட்சம் அப்படின்னு. இங்க தாயார் தாயார்னு சொல்றதெல்லாம் தயாதேவிண்டி வேற ரூபம்னு ஒரு இடத்துல சொல்றாரு இல்லையா, அதாவது தயை தான் தாயாராக வடிவெடுத்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்றது உண்டு இல்லையா. உண்மையில தாயார் தனிதான், ஆனா கூட அத்தனை தயை இருக்குங்கிறதுக்காக அப்படி சொல்ற வழக்கு. அதனால அதே விஷயத்தை அப்படியே இங்க தயாதேவி கிட்ட சொல்றார், நீர் தான் வந்து எம்பெருமானுடைய அந்த கடாட்சத்தையே மாத்துகிறவர் அப்படின்னு. பிரளயார பட்டி நடீம் ததீக்ஷாம் பிரசபம் கிராகயசி பிரசத்திலாஸ்யம். அந்த ரீதியில இங்கே தாயார் கடாட்சம் போல தயாதேவியானவர் நமக்கு வந்து எம்பெருமானுடைய சிறந்த கடாட்சத்தை கொடுத்து வைக்க முடியும் அவராலே, அதனால் நமக்கு மோட்சங்கள்லாம் கிடைக்கும் என்பதாக அர்த்தம்.